செல்லக்குட்டி தங்கம்ஸ் பியூட்டிஃபுல்லாக பியூட்டிஃபுல்லாக அப்படியே ஒரு கடவுளோட ஆசீர்வாதம் பார்த்தீங்கன்னா பூக்களால் அப்படியே நிறைவாக நம்மளை வந்து பூந்தொட்டி கொடுத்து கொடுத்து ஒரு ஒரு பொக்கே கொடுத்து கொடுத்து ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க எனக்கு கமெண்ட்டு, சிஸ்டர் இதை கட் பண்ணி அப்படியே ஒரு பக்கெட் மாதிரி பண்ணி காமிங்க. நான் சொன்னேன் ஒரு ஒரு தொட்டியுமே ஒரு ஒரு பக்கெட் தானாங்க, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. பாருங்களேன் இந்த வியூவில் என்ன அழகாக இருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு பல்பு வச்சதுப்பா எல்லாமே இவ்வளோ மல்டிப்ளை ஆயிருக்குது. என் தங்கங்கள் வீட்லேயும் நிறைய ஃபீட்பேக்ஸ் போடுறீங்க, என்னால் வந்து அதை எடுத்து இதில் போட முடியாமல் இருக்கிறேன், அவ்வளோவே தான். மழை வந்தது ஒரு வகையில் நல்லது, மழை வந்தது ஒரு வகையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சங்கடம் என்னென்னா நம்ம மற்ற டேபிள் ரோசஸ் இந்த ஆர்டர்ஸ்லாம் அனுப்ப முடியாமல் இருக்குது. அதை நான் சொல்லிக்கிறேன். நான் கண்டிப்பாக இது கொஞ்சம் தெளிவாயிடுச்சு அப்படின்னா இன்றைக்கே கொஞ்சம் மழை குறைஞ்சிருச்சு, நான் பார்த்துட்டு இதை டிஸ்பேச் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு நான் தரேன். ஸோ தமிழ்நாடு fulla ரெயின் லில்லி பரப்பணும் அப்படிங்கிறது தான் தமிழச்சி கார்டனோட ஒரு பெரிய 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 கனவாக இருந்துச்சு. மேக்ஸிமம் நான் அதை நிறைவேற்றிட்டேன்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ நேமோட பல்ப்ஸ் இப்படி தான் இருக்கும், அதோட கேர் இப்படி, இதை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு ரெயின் லில்லியை பற்றி மட்டுமே யூடியூப்பில் சொல்கிறேன். யூடியூப்பில் ரெயின் லில்லின்னு போட்டால் உங்கள் வீடு தான் வந்து நிற்கிது. அவ்வளோ அழகாக வந்து நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க. அந்த ரெயின் லில்லி பேரை சொல்லி இதை சொல்லும்போது வாங்க வேணாம்னு நினைக்கும் போது கூட எனக்கு வாங்க வச்சிடுறீங்க சிஸ்டர்னு சொல்லி. அது என்னோட இன்டென்ஷன் கிடையாது தங்கங்களா. அதோட அழகை நான் எப்படி நான் வர்ணிக்கிறேனோ அதை உங்களுக்கு காமிக்கணும், அவ்வளவே தான். இன்னொன்று வந்து மெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா என்னோட மெமரி. இப்போ இந்த பாட்டில் இதை வச்சுருக்கோம் இந்த பேர் அப்படின்னா எனக்கு அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் கேட்லாக் போடாததுக்கான ரீசனும் அதுதான். கேட்லாக்ல சும்மா ஒரு பூ ஒரு நேரம் பூத்துருக்கு ஒரு மாதிரி, இன்னொரு நேரம் பூத்துருக்கு ஒரு மாதிரிங்கிறத ஃபோட்டோஸை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி அது எனக்கு செட் ஆகாத ஒன்று. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் கேட்லாக்ல சாங்கரியா பாருங்கள், ஒரு பக்கெட் ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். சாங்கரியா ஃபாஸ்ட் மல்டிப்ளையர், ப்ரொஃப்யூஸ் ப்ளூம் ப்ளூமர் பூத்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா. அப்போ அப்பா அப்படி ஒரு அழகி, அழகின அழகி, அப்படி ஒரு அழகி, பெட்டல்ஸ் அதிகமாக இருக்கும். அது மாதிரி இதில் வர ஒரு ஒரு வெரைட்டியுமே இந்த வீடியோஸ் எல்லாம் என்னோட மெமரிக்காக. அதே வகையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை என்ன ரோஸ் கலரில் ஒன்று இருக்கும், மஞ்சள் கலரில் ஒன்று இருக்கும், அதானே பார்த்தோம், ஓ இவ்வளோ இருக்கா. மேடம் பட்டர்ஃப்ளை பாருங்கள், ஒண்டர் பண்ணுது. நான் கேட்லாக்ல கொண்டு போய் எங்கன்னு இந்த கலரை போட்டு உங்களுக்கு இது பண்ணேன். லைவாக வீடியோ, என்னோட வீடியோஸ் தான் உங்களுக்கு கேட்லாக் அப்படின்னு நான் சொல்கிறேன், தெரியுதுங்களா? So eight nine seven double three eight five eight eight four, eight nine seven three three eight five eight eight four WhatsApp பண்ணுங்கள். பேர், உங்களோட நேம், பின்கோடு ஆர் அட்ரஸ் வந்து பெஸ்ட் எனக்கு கொடுத்துட்டிங்கன்னா சேவ் பண்ணிடுறேன். என்னோடது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் லிஸ்ட் போட்டு உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் பண்ணி இந்த லிஸ்ட்டில் உள்ள பூ எதுன்னு தேட வைக்க மாட்டேன் நான். என்னோட ஸ்டைல் ஆஃப் இதுன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பூ இருக்கா, பதினஞ்சு பூ இருக்கா, உங்களுக்கு புரியிற மாதிரி பண்ணணும். அது மட்டும்தான் எனக்கு கான்செப்ட் புரியணும். எதுவாக இருந்தாலும் எத்தனையோ டீச்சர் பாடம் நடத்துறாங்க, இந்த டீச்சர் நடத்துற மட்டும் புரியுதுன்னு எப்படி சொல்கிறாங்க, அந்த மாதிரி எனக்கு முதல்ல விளங்கணும். இப்போ மேடம் பட்டர்ஃப்ளை நான் வந்து நூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன் ஒரு பல்போட ப்ரைஸ் அப்படின்னு சொன்னால், இந்த மேடம் பட்டர்ஃப்ளை இதுதான் தங்கங்களா, இப்படி பூக்கும், இப்படி இருக்கும், இது இவ்வளோ மல்டிப்ளை ஆகும். இது நான் வச்சு அதை வளர்த்து க்ரோ பண்ணுறேன். க்ரோ பண்ணி அதோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு காமிக்கிறேன் லைவாக வீடியோவில். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி சிஸ்டர் நீங்கள் போட்டோன்னே போயிடுது? சில பேர் என்கிட்ட கேட்குறாங்க, அவ்வளோ வச்சுருக்கேன் சிஸ்டர், ஆனால் நான் சேல் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு போகலன்னா.
எப்படி சொல்கிறது, நம்ம என்ன செய்கிறோங்கிறத முதல்ல விளங்க வைக்கணும், மக்களுக்கு விளங்க வைக்கணும். விளங்க வச்சு இன்றைக்கே ஒரு பல்பு வச்சா இன்னொரு பல்பு வந்த உடனே கொடுத்துடணும் அப்படி இருக்கக்கூடாது. நம்மக்கிட்ட டிஸ்பிளேக்குன்னு சில விஷயங்கள் இருக்கணும். நார்மலாக ஒரு பிஸ்னஸ்க்கு யாரும் இந்த சீக்கிரட்லாம் சொல்லவே மாட்டாங்க. நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சோஃபியா மிட்டி என்னோட ஹைப்ரிட் பாருங்கள். ஸோ இதில் எப்படி பாலினேட் பண்ணுறது, ஹைப்ரிட் இதை பண்ணுறது எல்லாமே இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ்லையும் நான் போட்டிருக்கிறேன் நான். ஸோ இதெல்லாம் வந்து பியூட்டிஃபுல் ஆர்பி டுவெண்ட்டி எயிட். ஆனால் இதுக்கு ஒரு ஹைக்கை ஏற்படுத்தி விட்டானுங்க பாருங்களேன். அந்த மாதிரி என்ன சொல்கிறது, நான் வந்து சொல்லுவேன் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்றதுக்காக பேர் பேர் மாற்றி மாற்றி இருக்குதுன்றதுக்காக வாங்கினதெல்லாம் ஒரு காலம். நான் வாங்கி அவ்வளோ இது பண்ணியிருக்கேன். அதை தான் உங்களுக்கு நான் இது மௌலின் இருக்கு. ஸோ நான் என்னன்னா ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு தானே ஃபீல் பண்ணுறோன்னா பேருக்காக பேருக்காக வாங்காதீங்க. இந்த பேர் இந்த பேர் இந்த பேருன்றதுக்காக வாங்காதீங்க தயவுசெய்து. அழகழகாக பூக்கள் பார்க்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக இருக்கணும் கலர்ஸ், அடுக்க அடுக்கு. அதில் சிஸ்டர் இது இது சிமிலராக இருக்கே, ஆமாம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட அறநூறு எழுநூறு வகை வந்து இதில் வந்து ஹைப்ரிட்ஸ் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, இந்த கலர் இருக்கா, அந்த கலர், ரெட் கலர் இருக்கான்னு கேட்பாங்க. ரெட் கலரில் எத்தனை நூறு கலர் நூறு வெரைட்டிஸ் இருக்குது. பார்க்க ஒரே மாதிரி இருக்கே சிஸ்டர், இருக்க தான் செய்யும், கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதில் எது பியூட்டிஃபுல்லாக இருக்குது? இது ஒரு பிங்க் இம்ப்ரெஷன் வேற லெவல் இது பாருங்க. பிங்க் இம்ப்ரெஷன்லாம் சான்ஸே இல்லை. ஸோ இது இப்படி தான் பூக்கும் கப் ஷேப்பில் பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது. இது யாண்டி சந்திரா, நம்ப முடியுமா? இது பாருங்க பிங்க் ஸ்டார், பிங்க் ஸ்டாரு அவ்வளோ அழகு. பிங்க் ஸ்டார் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். பார்த்தி இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இதை பார்த்தோன்னே டெம்ட் ஆகும், வாங்கணும்னு நினைப்பீங்க. உடனே உடனே மெசேஜ் போட்டு எங்கிட்ட இருந்து உடனே உடனே ரிப்ளை எதிர்பார்க்குறீங்க, வராது. ஏன் அப்படின்னா இது பாட்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து வாஷ் பண்ணி, ஆப்ரிகாட் கிங் பாருங்க, எடுத்து வாஷ் பண்ணி அதை கட் பண்ணி ட்ரை பண்ணி அதுக்கு சாஃப் அப்ளை பண்ணி இவ்வளோ ப்ராசஸையும் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு ஒரு பேரும் எழுதி பேர் மாறாமல் ஒரு இது முடிக்கணும் அப்படின்னா என்னால் ஸ்லோவாக தான் பண்ண முடியும். நான் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக பண்ணி பண்ணணும் இல்லை. அதே மாதிரி தமிழச்சி கார்டனில் தான் வாங்கணுன்றது இல்லை, எங்கேனாலும் வாங்கிக்கலாம். பட் நான் கொடுக்கும்போது பல்ப் இதுதான், இந்த பல்ப் பாருங்கள், இந்த பூ பாருங்கள், இது இவ்வளோ price, quality product and affordable ப்ரைஸுங்கிறது தான் தமிழச்சி கார்டனோட தாரக மந்திரம்னு நான் வந்து சொல்லுவேன் தங்கங்களா. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் நான் அப்படி கொடுக்கறதுனால தான் என்னோட தங்கங்கள் என்னை விட்டு எங்கேயும் பரவாயில்ல ஒன் மந்த் ஆனானா ஃபிஃப்டீன் டேஸ் ஆனானா பொறுமையாக வாங்கிடுறோம். அடுத்தடுத்து கொத்து கொத்து கொத்தா பூக்கிற வீடியோஸ் ஃபோட்டோஸ் உங்களோட கஸ்டமர்ஸை போடும்போது எங்களுக்கும் ஆசையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். பிகினர்ஸாக வரவங்க சிஸ்டர் எல்லா கலர்லேயும் ஒன்று ஒன்று கொடுங்க சிஸ்டர்பாங்க, அது அவங்களோட அறியாமைன்னு சொல்லுவேன். பார்த்தோன்னே எல்லா கலரும் அதுக்கப்புறமா நம்ம எதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணக்கப்புறம் ஓ ஓகே சிஸ்டர் நான் இது வாங்கிக்கிறேன், ஓகே நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. கெனாரி டைமண்ட் பாருங்கள், இது கெனாரி டைமண்ட் அவ்வளோ அழகு. கெனாரி டைமண்ட் மாதிரியே இப்போ பார்த்தீங்கன்னா பத்து இருக்குதுன்னா அதில் ஒன்று தான் பூத்துருக்கு. கெனாரி டைமண்ட் இந்த தொட்டியில் பத்து இருக்குது, ஆனால் ஒன்று தான் பூத்துருக்குது, பத்தும் பூக்கணுன்ட்டு கிடையாது. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் எல்லாமே. நான் ஒரு அழகு பாருங்களேன். கொங்லாப் கொங்லாப் அப்படிங்கிறது இதோட பேர்.
அவ்வளோ அழகு. நான் தூரமாக வச்சு வீடியோ எடுத்திருக்கேன்னு நினைக்கிறேன். க்ரங்கோ க்ரொங்லாப்பில் க்ரொங்கோ லேபிள் அங்கே இதுலேயும் எழுதியிருக்கேன், அதுலேயும் எழுதியிருக்கேன் பாருங்களேன். என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. பேக்கிங் போனான்னு நினச்சா இவங்கெல்லாம் கிளாசிக் ரோஸ் பாருங்கள். என்னை என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு இதை எடு, பீச் போல், இதெல்லாம் ஏன் நேமோடு எடுத்து உங்களுக்கு நான் இப்படி காமிச்சு இது பண்ணுறேன்னா ஃப்யூச்சரில் என்னோட ரெஃபரன்ஸ்க்கே நான் பார்த்துக்கிருவேன், அதுக்காக தான். Red tulip ultimate beauty. Red tulip வந்து அப்படி கண்ணை பறிக்கிற ஒரு பியூட்டி பார்த்துக்கோங்க. நம்மளோட இது மாதிரி தான்ப்பா, அது பேர் என்ன, நம்மளோட அடினியமில் இருக்க மாதிரி தான். மல்டிபிள் பெட்டல் மட்டும் தான் அழகா, சிங்கிள் பெட்டல் அழகில்லையான்னு கேட்டால் கிடையாது. இதில் பாருங்கள், ஸ்ரீசாட், இந்த பக்கம் இருக்கிறது சிசி ஃப்ளாரி, அந்த பக்கம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சீசாவாட். எஸ்ஆர்ஐ போட்டிருப்பேன், ஆக்சுவலி இது சீசாவாட், எஸ்ஐ வரும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் இருக்கவங்களுக்கும் இந்தோனேஷியா ஹைப்ரிட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கும் இந்த மாதிரி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது இப்போ ரராரி இருக்குன்னா ரராரைன்றோம். இது வந்து ஒரு ஒரு ஸ்பெல்லிங் மாறுறதோ இது பண்ணுறது வந்து பெரிய ஒரு அஃபென்ஸ் கிடையாது. ஸோ இதுதான் அப்படின்னா அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதே ஸ்பெல்லிங் தான் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. சுடியோடாக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெல்லிங் நான் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. என்னடா அதுன்னு அதை மணக்க பக்க பண்ணி இப்படி இப்படி தானே நான் எனக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு இது வச்சுக்கிட்டேன். ஸோ இது வந்து நவுன் தான். இந்த நவுனில் வந்து நீங்கள் கொஞ்சம் இப்படி அப்படி, இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயே சொல்கிறேனே, சபரி அப்படிங்கிறது சவரி அப்படிம்பாங்க. இந்த மாதிரி அந்த பேரில் வந்துட்டு வாதம் பண்ணாதீங்க, சரியா? பேரில் வந்துட்டு வாதம் பண்ணிட்டு அதை நான் பெரிய இன்டெலிஜென்ட்னு காமிக்கிறது மேட்ரு கிடையாது. ஸோ இது இந்த பூ இது உங்களுக்கு புரியுதா? அவ்வளோதான். இது பாருங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பட்சபா கலர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல் ஆயிட்டாங்க. பட்சபா என்னோட மோஸ்ட் ஃபேவரட் ஒன். சூசன் ஜோனும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கும். சூசன் ஜோன் இதுவும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா. பாருங்களேன், தொட்டி தொட்டியா தொட்டி தொட்டியா மொத்த மொத்தமாக மொத்த மொத்தமாக கூட்டம் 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 கூட்டமாக கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுங்க சிஸ்டர். என்ன சிஸ்டர் ஒரு பூ பூத்தா கம்யூனிட்டி போஸ்ட்டில் எல்லாம் போடுறாங்க, நீங்கள் என்ன சிஸ்டர் தொட்டி தொட்டியாக வச்சுட்டு போட மாட்டேன்றீங்கன்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நான் வந்து பண்ணலை. இதெல்லாம் நியூ வெரைட்டிஸ். இது பாருங்க, நம்மளோட ரோசி குரூ ஹாஃப் எப்படி இருக்குது, ஹாஃப் எப்படி இருக்குன்னு பாருங்க. புத்துக்கு ரோசி குரு ஒண்டர் பண்ணியிருக்குப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்ச. அது அதுக்கப்புறம் இது நம்மளோட டொராண்டுட். டொராண்டுட்டு சியாமெண்டோலாம் லுக் லைக் சேம், அப்படியே ஒரே மாதிரி இருக்கும். பட் இது பூ நல்லா கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதில் பெட்டல்ஸ் கொஞ்சம் விரிஞ்சிருக்கும். ஃபேண்டா, இது ஃபேண்டா பார்த்தீங்கன்னா இந்த தடவை தான் ஃபுல் ஃபேண்டாவாக வந்து பூத்துருக்குது. ஃபேண்டாவோட லேபிள் இப்போ எடுக்க பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபேண்டானா ஃபேண்டா அப்படி பூத்துருக்குது பார்த்துக்கோங்க. அவ்வளோ அழகு. அப்புறம் நான் எடுத்தோடனே ஐயோ எல்லாரும் நிறைய என்கொயரிஸ் கேட்குறீங்களே, நான் கொடுக்கணுமே கொடுக்கணுமேனு எனக்குள்ளே ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருந்துச்சு. அப்புறம் தான் நான் பிளான் பண்ணேன், நோ இவ்வளோ நம்ம டிஸ்டர்ப் ஆக வேணாம், ஃபஸ்ட்டு எடுத்துருக்க பேட்சை முதல்ல டிஸ்பேச் பண்ணுவோம். ஸ்னீசி பாருங்க, ஸ்னீசி இதை விட அழகாலாம் மல்டி பெட்டல் அவ்வளோ அழகாக பூத்துச்சு. சிலது சிங்கிள் பெட்டல் வந்துருக்கு. டார்லி ஜே, ஸ்னீசி, டைகர், ஏன் நம்மளோட pure of white, white rabbit, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பெட்டல்ஸ் தான். ஆனால் வந்து பூக்கும்போது சம் டைம் செமி டபுளாகவும் வருவாங்க. இதையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். டேபிள் ரோசஸ் பாருங்க, இது ஒரு பக்கம் கண்ணை பறிச்சு இழுக்குது நம்மளை. இது வந்து இடம் ஆரஞ்சு அவ்வளோ ஸ்லீப்பி.